ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு சப்பாத்தி குருமா காம்பினேஷன் பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பீன்ஸு, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 கேரட், அப்புறம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சியும் வெள்ளைப்பூடும் சதைச்சி வச்சுருக்கேன். இனி ஒரு குக்கர் எடுத்து நம்ம வந்து ஹீட் பண்ணிடலாம். குக்கர் சூடானதும் நம்ம வந்து 1.5 டீஸ்பூன் ஆயில் இதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் இந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா 2 கிராம்பு ஒரு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணி கடுகு வெடித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் இருந்ததுன்னா அதில் போட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி சதைச்சி வச்சுருக்கிற இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி வெள்ளைப்பூடுடைய அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த இஞ்சி வெள்ளைப்பூடுடைய பச்சை வாசனை குருமாவில் நல்லா போயிருச்சு. இனி வந்து நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ தக்காளியை வந்து சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். வெங்காயத்துக்கு கூட நல்லா தக்காளி வந்து வதங்கணும். நல்லா பழுத்த தக்காளியாக இதில் ஆட் பண்ணும்போது குருமாக்கு இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டு கிடைக்கும். அப்போது தக்காளியை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு வந்து சேர்க்கும்போது அந்த வெங்காயம் தக்காளி வந்து இன்னுமே நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரும். அதனால் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம கொஞ்சம் சேர்த்தாலுமே பிறகு வந்து குருமாக்கு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துட்டு பிறகு உப்பு கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேரட் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணுறேன். இனி அடுத்தது உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணுறேன். இனி நல்லா இந்த தக்காளி கூட வதங்கிறதுக்கு நம்ம நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த காய்கறிகளெல்லாம் வதங்கணும். அடுத்தது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடலாம். அதில் வந்து ஒரு 1/4 கப் தேங்காய் வந்து ஆட் பண்ணிடுங்க. துருவிய தேங்காய் இருந்தாலும் சரி, இதே மாதிரி கட் பண்ணி எடுத்த தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் ஒரு 5 முந்திரி பருப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது பெருஞ்சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். அதை நல்லா மை போல் அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிருங்க. இப்போது நமக்கு காய்கறி 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இனி காய்கறியில் நம்ம இந்த தேங்காய் அரைச்சதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காய்கறி கூட தேங்காய் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் ஆட் பண்ணுறோம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணுறோம். இனி தேவையான அளவு தண்ணி இதில் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் நமக்கு உப்பு வந்து செக் பண்ணிக்கிடலாம். செக் பண்ணிவிட்டு குக்கர் வந்து விசில் வச்சிடலாம். குக்கர் வந்து ஒரு 2 விசில்லையே வந்து நல்லா இந்த குருமா வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ நம்ம குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இனி கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் வந்து இதில் தூவி விட்டுறலாம். இப்போ நம்ம சுவையான குருமா தயாராகிருச்சு. இனி வந்து நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே 1.5 கப் கோதுமை மாவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம தண்ணி லைட்டாக வந்து தெளிச்சிட்டு இந்த மாவை மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம எடுத்த உடனே நிறைய தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மிக்ஸ் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணணும். இன் பிட்வீன் நம்ம வந்து 1 டீஸ்பூன் ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணுங்க. அப்போ ஆயில் ஆட் பண்ணி நம்ம கோதுமை மாவு பிசையும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை வந்து பிசைஞ்சு எடுக்கிறேன். அப்போது நமக்கு வந்து சப்பாத்தி வந்து மாவு பதம் கரெக்டாக வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வந்து மாவு வந்து ரெடியாகணும். இந்த மாதிரி ஆக்கிட்டு அதுக்கு பிறகும் நம்ம வந்து அந்த மாவு நமக்கு கையில் ஒட்டாதது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து மாவு பிசைகிறோமோ அதில் தான் வந்து அந்த சப்பாத்தியோட சாஃப்ட்னஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி நமக்கு கையில் வந்து மாவு ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம மாவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அப்போ நமக்கு சப்பாத்தி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சப்பாத்திக்கு நம்ம வந்து மாவு பரத்தும் போது கொஞ்சமாக கோதுமை மாவு அதில் வந்து டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவு வந்து இந்த சப்பாத்தி மாவில் தடவிட்டு நமக்கு உருட்டும் போது நல்லா சாஃப்டாக வந்து வரும். இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா வந்து பரத்தி விட்டுருங்க. இனி நம்ம ஒரு தோசை பேனில் எண்ணெய் இல்லைன்னா கீ சேர்த்து நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி ரெண்டு சைடும் திருப்பி நல்லா வேகிற மாதிரி நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சப்பாத்தி வந்து ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம சப்பாத்தியை வந்து சர்வ் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு சூப்பராக குருமா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சப்பாத்திக்கு ஏற்ற சூப்பரான குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.